பண்டாரவளை அட்டம்பிட்டி பிரதான வீதியிலும் அமனிதோவ பகுதியிலும் ஏற்பட்ட மண் சரிவுகளால் குறித்த பகுதிகளூடான போக்குவரத்து சில மணித்தியாலங்கள் பாதிக்கப்பட்டிருந்தன. ஹப்புத்தளை பண்டாரவளை பிரதான வீதியின் கோணமுட்டாவ பகுதியிலும் மண்மேடு சரிந்து விழுந்துள்ளது. நுவரெலியா நகரின் பல பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன.
பார்க்கல ஸ்விம்மிங் பூல்.
நுவரெலியா குதிரை பந்தய திடல் குடியிருப்பு பகுதியில் வெள்ளம் நிறைந்துள்ளதால் அங்குள்ள மக்கள் வெளியேற்றப்பட்டுள்ளனர். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட எழுபத்து நான்கு பேர் நுவரெலியா மாநகர சபையின் உள்ளக அரங்கில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.
வெள்ளம் பார்த்ததே இல்லை வாழ்க்கையில்.
நுவரெலியா கந்தப்பிள்ளை கொங்கோடியார் கீழ்பிரிவு தோட்டத்தில் பெய்த மழையினால் ஏற்பட்ட வெள்ளத்தினால் தற்காலிக குடியிருப்பு ஒன்று அடித்துச் செல்லப்பட்டுள்ளது.
தண்ணி வந்து காற்று வந்த மாதிரி தான் வந்துச்சு, அப்படியே போயிடுச்சுங்க பனியை பள்ளத்துக்கு. இந்த சாமான் ஒன்று கூட இல்லைங்க, ஒரு சாமான் இல்லை, அவ்வளோ சாமானும் போயிடுச்சு அப்படியே அரிச்சுக்கிட்டு.
எல்லாமே அடிச்சு போயிடுச்சு, எல்லாமே அடிச்சு போயிடுச்சு. இப்போ ரோட்டு வசதி ஒன்றுமே செஞ்சு கொடுக்காம இந்த மழை வந்ததுனால ஒரு வீடும் அடிச்சுட்டு போயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் அங்கே நிற்கிற ஒரு அறுபது குடும்பம் இருக்கும். அறுபத்து குடும்பம் அறுபது குடும்பத்துக்கும் இந்த கானில் வந்த தண்ணி மண்ணுகள் எல்லாம் வீடு ஃபுல்லாக நிறைஞ்சிருச்சு.
குறித்த பகுதியில் உள்ள பல குடியிருப்புகளில் வெள்ளம் நிறைந்துள்ளதால் பாதிக்கப்பட்ட மக்கள் உறவினர்களின் வீடுகளில் தங்கியுள்ளனர். கந்தப்பிள்ளை பகுதியில் உள்ள பல விவசாய நிலங்களும் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன.
நல்லா தான் இருக்கு என்ன?
அக்கரப்பத்தனை டயகம ஆகுரோயா ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கினால் டயகம, அக்கரப்பத்தனை, ஹோல்புருக் உள்ளிட்ட பல பகுதிகளில் உள்ள வீடுகளின் விளை நிலங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன.
எங்களுக்கு போகிற வழி வழி எங்களுக்கு எதுவுமே இல்லை. இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு எங்களுக்கு ஒன்றும் தெரியாது.
தலவாக்கலை நகரிலிருந்து லிந்துலை செல்லும் பிரதான வீதியில் பாரிய மண்மேடொன்று சரிந்து விழுந்தமையினால் குறித்த வீதியூடான போக்குவரத்து ஸ்தம்பிதமடைந்துள்ளது. அதிக மழையினால் மேல் கொத்மலை நீர்த்தேக்கத்தின் மூன்று வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. இதனால் கொத்மலை ஓயாவின் கீழ்ப்பகுதியில் வசிக்கும் மக்கள் மிகவும் அவதானமாக இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். இதேவேளை மண் சரிவு அபாய சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள கண்டி பன்வில லெபனான் தோட்டத்தில் உள்ள முப்பத்தி இரண்டு குடும்பங்களைச் சேர்ந்த எண்பத்தி இரண்டு பேர் லெபனான் சிறுவர் பராமரிப்பு நிலையத்தில் நேற்றிரவு முதல் தற்காலிகமாக தங்க வைக்கப்பட்டுள்ளனர். கண்டி ரங்கல நகரிலிருந்து கொட்டகங்கு கோலவலைக்கு செல்லும் வீதியின் ரன்வில பகுதியை அண்மித்து இரண்டு பகுதிகளில் மண்மேடு சரிந்து விழுந்துள்ளது.
மாத்தளை கழுதாவளை இரண்டாம் வட்டார பகுதியில் உள்ள வீடொன்றின் மீதும் மண்மேடு சரிந்து விழுந்துள்ளதால் இரண்டு குடும்பங்களைச் சேர்ந்த ஏழு பேர் பாதிக்கப்பட்டு உறவினர்களின் வீடுகளில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.
இந்த அப்படியே அங்கிட்ட.
மாத்தளை சுடுகங்கை ஆறு பெருக்கெடுத்தமையினால் குடியிருப்புகளில் வெள்ளம் நிறைந்துள்ளதால் பதினாறு குடும்பங்களைச் சேர்ந்த ஐம்பது பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
පල්ලෙහා ඩෑම් එකට නැත්තම් මේක.
கம்பளை நுவரெலியா பிரதான வீதியின் மாரப்பகுதியிலும் மண்மேடு சரிந்து விழுந்துள்ளதுடன் மரம் ஒன்று முறிந்துள்ளது. கம்பளை சாலியவெவ பகுதியில் மரம் ஒன்று முறிந்து விழுந்ததில் மூன்று வீடுகள் சேதமடைந்துள்ளன. கேகாலை வெவன் தோட்டத்தில் வசிக்கும் இருபத்தி ஒரு குடும்பங்களைச் சேர்ந்த நூற்று நாற்பத்தி இரண்டு பேர் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டுள்ளனர்.
එච්චරයි මං කියන්න තියෙන්නේ.
ඔව් භාගයක් ගහනවා ගන්න ඔක්කොම.
நாங்கள் அவ்வளோ பாவக்காரவங்க. அந்த அஞ்சு வருஷமாக நாங்கள் இந்த தண்ணியில் தானே கிடக்குறோம்.
நாங்க இப்ப அஞ்சு வருஷம் நாங்க இந்த அட்டாயில தண்ணியில மழையில நனையிறோம். ஏன் உங்களுக்கு எங்களை பார்த்தா உங்களுக்கு என்னமா தெரியுது? நாங்க ஒரு மனுஷரா மதிக்க மாட்டீங்களா எங்களை?